கணக்குகளுக்கு மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கும் தமிழக மக்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டி விரட்டி அடித்து தூக்கி எறிய போவது உறுதி என ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். குறைந்தபட்ச அரசியல் அறத்தை கூட தொலைத்து ஒன்றியத்தை ஆளும் பிளவுவாத பாஜகவும் மாநிலத்தை ஆளும் ஊழல் மனித அரசியல் கலாச்சாரத்தின் ஊற்றுக்கண் திமுகவும் வெளியில்தான் கொள்கை பகையாளிகள். ஆனால் நாம் ஏற்கனவே சொன்னது போல உள்ளுக்குள் மறைமுக உறவுக்காரர்களே. ஊழல் நடைபெற்ற மற்ற மாநிலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன? ஊழல் மலிந்த தமிழ்நாட்டில் நடப்பது என்ன? மற்ற மாநிலங்களில் ஊழல் செய்தவர் முதலமைச்சரே ஆனாலும் தக்க சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதை இந்த நாடறியும். ஆனால் இங்கே ஊழல் செய்தவர் மீது நடவடிக்கை பாயும் போது உடனடியாக அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டால் அவர் மீது நடவடிக்கை சுணக்கத்தை ஏற்படுத்தி நடவடிக்கை உட்படுத்தப்பட்டவர் எந்த ஊழலையும் செய்யாதவர் போன்று செயல்படுவதையும் இந்த நாடறியும். இது போன்ற செயல்பாடுகள் பாஜக திமுக மறைமுக கூட்டு கணக்கு என்பதை வெளியே வெட்ட வெளிச்சமாக ஆகியுள்ளன. திமுகவை மறைமுக கூட்டாளியாக ஏற்கனவே தயார் செய்துவிட நிலையில் தன்னுடைய பழைய பங்காளியான அஇஅதிமுகவை பகிரங்க கூட்டாளியாக பாஜக மீண்டும் கைப்பிடித்துள்ளது. ஒன்றும் ஆகப்பெரிய ஆச்சரியமில்லை. பிளவுபாத சக்திகளுக்கு சாமரம் வீசிய காரணத்தாலேயே ஏற்கனவே 3 முறை தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு நிர்பந்த கூட்டே இப்போது ஏற்பட்டுள்ளது என்பதும் நாம் சொல்லித்தான் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதில்லை. 2026 சட்டமன்ற தேர்தல் காலத்தில் நாங்கள் தான் திமுகவிற்கு எதிரான ஒரே அணி என்று பாஜகவும், தாங்கள் தான் பாஜக எதிரான அணி என திமுகவும் முழக்கமிட்டு ஒரே ஒரு நாடகத்தை நடத்துவர். தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டு விட்டனர். இனி திமுகவும் பாஜகவும் எத்தகைய வேடங்களை பூண்டு நாடகங்களை நடத்த இயலாது. தங்களை ஏமாற்றி வந்தவர் யார்? தங்களுக்கென்று உண்மையான உழைப்பவர்கள் யார்? தங்களுடன் உண்மையான உணவுடன் நிற்பவர்கள் யார்? தங்கள் வீட்டு பிள்ளைகள் யார்? தங்களுக்கான உண்மையான மக்களாட்சியை தர வல்லவர்கள் யார் என்பதை மக்கள் உணர தொடங்கியுள்ளனர். அதை நிரூபிக்கும் விதமாக தங்கள் மனதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவையை எடுத்து விட்டனர் என தெரிவித்திருக்கிறார். மேலும் நாம் ஏற்கனவே நம்முடைய பொதுக்குழு அறிவித்தது போலவே 2026 களமான தமிழக மக்கள் ஏகோபித்த ஆதரவு பெற்ற ஒவ்வொரு வீட்டிலும் தங்களின் பிள்ளையாக கருதக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கும் வெற்றி விளம்பரம் செய்து மக்கள் விரோத ஆட்சியை நடத்தும் திமுக தான் மக்களுக்கு எதிரான மக்களாட்சி எதிரான தீய சக்திகளை எதிர்த்து நின்று களமாடி வெல்லப்போவது தமிழக வெற்றி கழகம் மட்டுமே என்று மீண்டும் இங்கே பதிவு செய்ய தெரிவித்திருக்கிறார். தந்தை பெரியார், பெருந்தலை காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலுநாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் என நம்முடைய கொள்கை தலைவர்கள் மற்றும் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போன்ற மாபெரும் மக்கள் செல்வாக்கு பெற்ற அரசியல் ஆளுமையுடன் ஆசியுடனும் மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கை உறுதியுடன் வீரநடை போடுகின்ற தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக தமிழகத்தில் உண்மையான ஒரு மாற்றத்தை வேண்டி விரும்பி நிற்கும் கோடிக்கணக்கான இளைஞர்களும் பெண்கள், தாய்மார்கள் மாபெரும் மக்கள் சக்தியாக திரண்டிருக்கிறார்கள். எனவே பிளவுவாத பாஜக மற்றும் மக்கள் விரோத திமுகவின் பகல் கனவு மற்றும் கபட நாடகமான மறைமுக கூட்டு கணக்குகளாகவே மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கும் தமிழக மக்கள் 2020 சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டி விரட்டி அடித்து தூக்கி எறிய போவது உறுதி. அதே நேரம் நம்மை உரிய இடத்தை நோக்கி அழைத்து சென்று உயரிய மக்களாட்சி அதிகாரத்தை வழங்கப் போவது என்பதையும் உறுதியாக தெரிவித்து இருக்கிறேன். எனவே வாகையை சூடுவோம் என வெற்றி வாகை சூடியது போல தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.